நம்ம தமிழ்நாட்டோட அடித்தளம் எப்படி அமைஞ்சிருக்கோ அந்த பக்கம் தான் நம்ம நிக்க முடியும். அப்போ இப்ப திமுக எடுக்கிற ஸ்டாண்ட் எதுவோ அந்த பக்கம் தான் நம்ம நிக்க முடியும். திமுகவோட பழைய தவறுகள் அதெல்லாம் சுட்டி காட்டி பயனே கிடையாது. என்ன காரணம்னா அது பிறகு எத்தனையோ மாற்றங்கள் வந்துருச்சு. அதிமுகவோட பழைய தவறுகள் அதை சுட்டி காட்டியும் பயன் கிடையாது. ஷார்ட்டா சொன்னா தமிழ்நாடு முழுவதும் ஒரு அணியில இருக்க வேண்டிய ஒரு தருணம்.
ஆனால் இப்போ மோதல் போக்குங்கிறது அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருக்கிறாங்க. மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதான் நிதின்னு நாடாளுமன்றத்திலேயே தர்மேந்திர பிரதானுடைய அந்த பேச்சு வந்து ரொம்ப ஒரு திமிர்த்தனமான பேச்சுன்னு சொல்லி அங்கே விமர்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ்நாடு முதல்வர் வந்து உயிரே போனாலும் நாங்கள் அடிபணிய மாட்டோம்ங்கிறார். இந்த மாதிரியான மோதல் போக்கு எங்கே போய் முடியும் சார்?
அதாவது இந்த மோதல் போக்கு வெற்றியில் தான் போய் முடியும். ஏன்னா இதே மோதல் போக்கு தானே நாங்க பார்த்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு திமுக அரசு வந்துருச்சுங்க, காங்கிரஸ் அரசு வீழ்த்தி டெல்லியில காங்கிரஸ் அரசு இதே தான் செஞ்சாங்க. ஒண்ணு சொல்லுவாங்க, அறுபத்தி ஏழுல திமுக அரசு இருக்கும்போது அறுபத்தி ஏழுல